இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kerala மாநிலம் பாலக்காட்டுக்கு அருகே உள்ள வடக்கன்சேரியை பூர்வீகமாக கொண்டவர் விவேக் ராமசாமி. பணி நிமித்தமாக பெற்றோர் அமெரிக்கா சென்றதால் அங்கேயே பிறந்து வளர்ந்தார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயாலஜி படித்த விவேக் ராமசாமி கல்லூரி காலத்திலேயே இசையிலும் டென்னிஸிலும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஹேல் சட்டப்பள்ளியில் சட்டம் படித்த அவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரோய்வன் சயின்சஸ் என்ற மருந்து தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். மருந்து உற்பத்தியில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்தி வந்த விவேக் ராமசாமியை பற்றி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு போர்ப்ஸ் இதழில் அட்டைப்பட கட்டுரை வெளியானது. இரண்டாயிரத்து இருபதில் சாப்டர் மெடிக்கர் என்ற இணை மருத்துவ நிறுவனத்தை தொடங்கிய விவேக் அமெரிக்காவின் மிகப்பெரிய பயோடெக் தொழிலதிபர் என்ற நிலைக்கு உயர்ந்தார். இவரது சொத்து மதிப்பு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர். முப்பத்து ஒன்பது வயதே ஆன கோடீஸ்வரர் விவேக் ராமசாமி சொந்தமாக மூன்று தனி விமானங்களை வைத்திருக்கிறார். இவரது மனைவி அபூர்வா மருத்துவராவார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க தேர்தலின் போதே விவேக் ராமசாமிக்கு அரசியல் மீது ஆர்வம் ஏற்பட்டது. அப்போது ட்ரம்ப் பெற்ற வெற்றியால் உந்தப்பட்ட அவர் தற்போது நடைபெற்ற அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கே போட்டியாளராக மாறினார். ஆனால் ஒரு கட்டத்தில் அதிபர் வேட்பாளர் போட்டியில் இருந்து விலகிய விவேக் ராமசாமி ட்ரம்புக்கு ஆதரவாக வேலை செய்தார். அதன் பலனாக தற்போது எலான் மஸ்குடன் இணைந்து அமெரிக்க திறன் துறையின் தலைமை பொறுப்பை வகிக்கப் போகிறார் விவேக் ராமசாமி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.